போக போறோம், அதனால எல்லாருமே ஃபைவ் ஹண்ட்ரட் எடுத்துட்டு வந்துருங்க.
ஏய், என்னடா என்ன எல்லாம் கட் பண்ணி கட் பண்ணி எடுக்கிற நீ?
ஓகே மிஸ்.
இல்லை சார்.
அம்மா டூர்ல கூட்டு டூர் கூட்டிட்டு போறாங்களா, அதனால ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் வேணும், தரீங்களா?
நான் இல்லைன்னு வச்சுக்கோ. இல்லை சார்.
ஐயோ, நாம இருக்கிற நிலைமைக்கு எதுக்குமா ஃபைவ் ஹண்ட்ரட்? ஒரு நாள் கூலிக்கு போனாலே வெறும் இருபத்தி அஞ்சு ரூபாய் தான் கிடைக்குது. அதை வச்சு குடும்பத்தை ஓட்டுறேனே, அதை புரிஞ்சுக்கோ. போங்கம்மா, நீங்க எனக்கு எதுவுமே தரதில்ல, உங்களை எனக்கு பிடிக்கவே இல்லை, போங்கம்மா, உங்க கூட நான் பேசவே மாட்டேன். ஐயோ, என் பையன் என்னை புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறான். டேய், எங்க அம்மா எனக்கு காசே தரலடா. உங்க அம்மா வாச்சி தர்றடா வச்சு. அப்படி சொல்லாதடா. நான் அப்படி தாண்டா சொல்லுவேன். நான் எப்படியாச்சும் அம்மா கிட்ட காசு வாங்குவேன், போடா. அம்மா எக்ஸாம் பேட் வாங்கணும், காசு தாங்கம்மா. சரி இரு, நான் போய் கொண்டு வரேன். இந்தாடா, நான் போய் வாங்கிட்டு வரேன், இரு. எக்ஸாம் பேடு, எனக்கு ஒரு எக்ஸாம் பேடு வேணும், தரீங்களா? எழுபது ரூபாய் இருக்கு, எண்பது ரூபாய் இருக்கு, உங்களுக்கு எது வேணும்? என்கிட்ட வெறும் ஐம்பது ரூபாய் தாம்மா இருக்கு, அதை வச்சு எது தர முடியுமோ தாங்கம்மா. சரி, என்னால முடிஞ்சது நான் தரேன், இந்தாங்கம்மா. சரி, இந்தாடா, நான் இந்தாடா நீ கேட்ட எக்ஸாம் பேடு. அம்மா, இது நான் கேட்ட எக்ஸாம் பேடே இல்ல, டிசைனே இல்ல, இல்ல போங்கம்மா, உங்க கூட நான் பேசவும் மாட்டேன், சாப்பிடவும் மாட்டேன். ஐயோ, என் பையன் என்னை புரிஞ்சுக்கவும் மாட்டேங்கிறான், சாப்பிடவும் மாட்டேங்கிறானே. ஹாஸ்பிட்டல். அம்மா, எனக்கு தலை சுத்துது, தலை எல்லாம் வலிக்குது, உடம்பெல்லாம் வலிக்குதுமா, எனக்கு ஏதாச்சும் மாத்திரை இருந்தா தாங்கம்மா. நான் நீங்க தான் சுகர் பிபி இருக்கிற பேஷண்ட் ஆச்சு, அதுவும் இல்லாம ஹார்ட்ல வேற ப்ராப்ளம் இருக்கு, சாப்பிடாம இருந்தீங்களா? ஆமா, என் பையன் சாப்பிட மாட்டேன்னு சொல்லிட்டான், அதனால தான் நானும் சாப்பிடல. என்னம்மா நீங்க இப்படி பண்றீங்களே, நான் கொடுக்குற மாத்திரை இப்ப குடிச்சிட்டு சோறு சாப்பிடுங்க போங்க. இந்தாங்க. சரிம்மா. டேய், இன்னும் நீ சாப்பிடலையா? போங்கம்மா, உங்க கூட நான் பேச மாட்டேன். ஏன்டா இப்படி சொல்ற? Next day. அம்மா, நீங்க கொடுத்த மாத்திரை குடிக்காதனால எனக்கு இன்னும் தலை சுத்தல் எதுவுமே போகலம்மா. நீங்க இன்னும் சாப்பிடலையாம்மா? ஆமாம்மா, என் பையன் திரும்ப சாப்பிடுறதில்லன்னு சொல்லிட்டான். என்னம்மா நீங்க இப்படி பண்றீங்க? ஐயோ, எந்திரிங்கம்மா, எந்திரிங்க. ஹலோ, உங்க அம்மா இங்க மயக்கப்பட்டு வந்துட்டாங்க, கொஞ்சம் வரீங்களா? ஐயோ அம்மா மயக்கப்பட்டு வந்துட்டாங்களா, இருங்க வரேன். அம்மா எந்திரிங்கம்மா, அம்மா எந்திரி.
அம்மாவை இனிமே புரிஞ்சுக்கோங்க. அம்மா கிட்ட காசு இல்லைன்னா அதை தெரிஞ்சுக்கோங்க. அம்மாவை கஷ்டப்படுற மாதிரி எதுவுமே செஞ்சிடாதீங்க.